ஹலோ.
சார் வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா நான் PMT media Arumugam பேசுகிறோம்ண்ணே.
வணக்கம் சார். சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லைண்ணே, இந்த நம்ம முத்தையா தேவர் அரெஸ்ட்டுன்னு சொன்னாங்க.
ஆமாம் சார்.
அதான் என்ன வழக்குக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கண்ணே?
ஆமாம் சார்.
எஃப்ஐஆர் எதுவும் பார்த்தீங்களா?
சார் என்ன விஷயம்? ஆமாம் சார். சார் ஐயா வந்து கடந்த 2 நாட்கள் முன்பாக ஆப்பநாடு மறவர் சங்கம் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்.
ஆ ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே.
அன்று முதுகுளத்தூர் தேவர் முன்பாக தமிழ்நாடு தேவர் நிர்வாகிகளோடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முத்தையா அவர்களை தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை எஸ்பி சந்தீப் அவர்கள் கலந்து செல்லுமாறு கூறவே ஐயா முத்தையா தேவர் அவர்கள் தனது இயல்பான ஒரு கோப குணத்தை காட்டி, என்னை கலந்து போக சொல்கிறீர்களே, உங்களால் செந்தில் மல்லரை கைது செய்ய முடியுமா என்று கேட்டுள்ளார்.
ஆ ஆ ம் ம் ஆ ம் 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 ஆ ஆ ம்
அப்பொழுது ஐயாவுக்கும் எஸ்பிக்கும் இடையே ஒரு வாய்த்தல் ஏற்பட்டுள்ளது.
ம் சரிண்ணே.
அப்பொழுது வலுக்கட்டாயமாக ஐயா அவர்களும் ஐயாவோட நிர்வாகியும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
சரிண்ணே.
மாலை விடுவிக்கப்பட்டுள்ளார்கள்.
சரிண்ணே.
மாலை விடுவிக்கப்பட்ட பொழுது ஐயா அவர்களையும் கூட வந்த நிர்வாகிகளையும் போட்டோ எடுத்துள்ளார்கள்.
ஆ சரிண்ணே.
தற்பொழுது முதுகுளத்தூர் காவல் நிலையத்தில் குற்ற எண் 302/24 கிரைம் நம்பர் 302/24 இதில் வழக்கு பதிவு செய்து ஐயா அவர்களை காலை 11:30 அளவில் முதுகுளத்தூர் காவல்துறை கைது செய்துள்ளது.
ம் ம் சரிண்ணே. ஆ சரி. என்னன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கண்ணா? அதில் என்ன சொல்லியிருக்காங்க? எஃப்ஐஆர் எதுவும் பார்த்தீங்களா?
அதுதான் நமக்கு தெரியல, அதுதான் தெரியல. கிரைம் நம்பர் சொல்லியிருக்காங்க சார்.
ஆ
302 கிரைம் நம்பர் 324ன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சரிண்ணே. செக்ஷன் என்ன செக்ஷன்லான்னு சொல்லிட்டாங்களா?
அதுக்கு நமக்கு தெரியல சார், தெரியல. சரிங்களா? இது என்னன்னா காலைல 11:30 மணிலேருந்து நானும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அட்வொகேட் முத்துகிருஷ்ணன், நான் தேவர்புரைக்கு வழக்கறிஞர், ஐயாவோட வழக்கை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
நான் காலையில வந்து டிஜிபிக்கு அடிக்கிறேன், ஐஜிக்கு அடிக்கிறேன், எஸ்பிக்கு அடிக்கிறேன், முதல் டிஎஸ்பி சின்ன யாரும் வந்து முகமது எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க சார்.
சரிண்ணே சரிண்ணே. ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இது வரைக்கும் வந்து யாரும் என்னவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம என்ன சொல்றோம் வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஓகே, ஐயா உங்களை திட்டினாரு, ஓகே, உங்க பவரை காட்டுறீங்க, அதை ஏத்துக்கிறோம், ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை, ஓகே.
சரிண்ணே சரிண்ணே.
உங்களை தன்மானத்தை வந்து ஐயா இழுக்கா இருக்கலாம், உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு, ஒத்துக்கிறோம்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்க இருக்குன்னு சொல்லாம்ல, நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க
இல்லை, முதுகுளத்தூர் காவல் நிலையம் இப்போ கொண்டு வந்துட்டாங்களா?
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வந்து என்னுடைய ஜூனியர் வழக்கறிஞரை வந்து அமைச்சிருக்கேன், விக்னேஷ் அப்படின்னு சொல்லி இங்க இருக்காரு.
ஆ ஆ ஆ
எதிரமா வந்து ஆப்பனார் மரசங்க தலைவர்கிட்ட பேசினேன், ஏனாதி குணாட்ட பேசினேன், அன்னைக்கு கீரை வீரபாலன் பேசினேன், எல்லாரும் பேசியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே
வந்து அவங்களும் வந்து உதவி சொல்லியிருக்காங்க.
சரிண்ணே.
ஆனா இதுவரை ஐயா எங்க இருக்கான்னு சொல்லப்படவில்லை. 11 மணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மணி இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 7 மணி ஆகுது.
சரி. சரிண்ணே சரிண்ணே
8 மணி நேரமா வந்து எங்கேயும் தெரியல சார்.
சரிண்ணே சரிண்ணே. இது வரைக்கும் ரிமாண்ட் பண்ணிட்டாங்களா என்னங்கிற தகவலும் தெரியல.
அதுவும் தெரியல சார்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இதுதான் சார் விஷயம் சார். ஆமாம் சார்.
ஓகேண்ணே. அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம்னு இருக்கீங்கண்ணே?
சார் நம்ம வந்து நான் வழக்கறிஞர், சட்டப்படி தான் போகணும், சரிங்களா?
சரி. ஓகேண்ணே ஓகேண்ணே.
வழக்கறிஞர் வந்து அங்கே முதுகுளத்தூர்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க, கோர்ட்ல இருக்காங்க, இது பரம ஜெயம்ல இருக்காங்க சார்.
ஆ ஆ
நான் அனுப்பிச்சிருக்கேன். நான் சொந்த ஒரு பகுதி தான் எனக்கு, சரிங்களா?
சரி சரிண்ணே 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 சரிண்ணே.
இதுதான் பிடிச்சி வச்சிருக்கேன் சார், சரிங்களா? உதவி சட்ட நம்ம மக்கள்கிட்ட வந்து அப்புறம் மனசு கேட்டிருக்கோம்.
ஆ ஆ
இது வரைக்கும் அந்த உதவி வரல இது வரைக்கும், சரிங்களா?
சரிண்ணே சரிண்ணே.
இது தகவல் சார். ஆமாம் சார்.
சரி ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. நன்றிண்ணே.
நன்றி சார். நீங்கள்
எதுவும் தகவல் கிடச்சதுன்னா கொஞ்சம் தகவல் கொடுங்கண்ணே.
ஆமாம் சார், நீங்கள் நியூஸ் பண்ணி போடுங்க சார்.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
போடுங்க சார்.
நன்றிண்ணே நன்றிண்ணே நன்றிண்ணே.
நன்றி சார். நன்றி நன்றி சார்.
ஓகேண்ணே.
வாங்க சார்.